வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். புழலில் ஓவியர் சிவராமன் மற்றும் ஸ்டாட் அகாடமி இணைந்து குடியரசு தினத்தை முன்னிட்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஒன்றிணைந்து தேசிய தலைவர்கள் படங்களை வரைந்து இரண்டாயிரம் சதுர பரப்பளவில் இந்தியா வரைபடத்தை உருவாக்கி அசத்தல். சாதனை புத்தகத்தில் பதிவு செய்து மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டன. நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை புழலில் தேசிய தலைவர்களை கௌரவிக்கும் வகையில் ஓவியம் வரைந்து சாதனை நிகழ்த்தப்பட்டது. புழல் தனியார் மைதானத்தில் முன்னூறு மாணவர்கள் ஒன்றிணைந்து மறைந்த தேசிய தலைவர்கள் மற்றும் இந்திய அறிவியல் கண்டுபிடிப்பாளர்கள், நோபல் பரிசு பெற்றவர்கள், இராணுவத்தில் பணியாற்றி இந்திய நாட்டிற்கு உயிர் தியாகம் செய்தவர்களை மாணவர்களுக்கு நினைவுபடுத்தும் விதமாக ஓவிய நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர்கள் அக்ரிலிக் கண்ணாடியில் கிளாஸ் பெயிண்டிங் பயன்படுத்தி தலைவர்களின் ஓவியத்தை வரைந்தனர். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சதுர பரப்பளவில் இந்தியா வரைபட வடிவில் தலைவர்களின் புகைப்படங்களை கொண்டு போட்டோ மொசைக் கலைப்படைப்பு உருவாக்கப்பட்டது. மாணவர்களின் இந்த சாதனை யுனிகோ உலக சாதனை நிறுவனம் அங்கீகரித்து சான்றிதழ் வழங்கியது. இது குறித்து மாணவிகள் கூறுகையில், குடியரசு தின விடுமுறை நாளில் பயனுள்ள வகையில் தலைவர்கள் நினைவு கூர்ந்து தேசிய தலைவர்களின் புகைப்படங்களை வரைந்தது மனநிறைவை கொடுத்துள்ளதாகவும் மிகுந்த மகிழ்ச்சி அளித்ததாகவும் தெரிவித்தனர்.
கமலி, இந்த பக்கம் வந்துடா. பாப்பா, கொஞ்சம் நோந்துக்கோ.
என் பேர் கனிஷ்கா. நான் வந்து ஸ்டார்ட் அகாடமிலேருந்து வரேன். ஸோ வந்து இப்போ வந்து நாங்கள் two thousand twenty five square ஃபீட்டில் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணுறோம். அது வந்து எல்லா ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், அப்புறமா வந்து இந்தியன் அவார்டர்ஸ், இவங்களெல்லாம் பண்ணுறோம். இப்போது எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து பாரதியாரையும் காந்திஜியும் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஏன்னா ரொம் எனக்கு கிளாஸ் பெயிண்டிங் பண்ணுறது ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். அதே மாதிரி எல்லோரும் ரெண்டு ரெண்டு பிக்சர் பண்ணணும். ஸோ வந்து அதை நம்ம வந்து கிட்டத்தட்ட கம்ப்ளீட் பண்ண போகிறோம். Thank you. More than three hundred students பண்ணுறோம். Thank you.
என்னோட பேர் வந்து கீதாஞ்சலி. இப்போ நாங்கள் வந்து புழலில் வந்து ஒரு பெரிய வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். இது வந்து இந்த ரிப்பப்ளிக் டேயில் நாங்கள் பண்ணுறது வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு பெருமையாக இருக்குது. அதுவும் கிளாஸ் பெயிண்டிங் இவ்வளோ நிறைய நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. முந்நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பெரியவங்க பெரியவங்கலேருந்து நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இந்த இந்த ரிப்பப்ளிக் டேயில் நான் பண்ணுறது வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நான் வந்து ஹாப்பியாக இருக்கேன். இது வந்து நான் கிளாஸ் பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன். நானும் நிறைய பிக்சர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கொடுத்ததுக்கு நான் நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து நான் thanks, ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
என் பேர் வந்து ஆசனா. நான் வந்து இங்கே ஃபஸ்ட்டு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து த்ரீ ஹண்ட்ரட் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இங்கே வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். புழலாண்ட இரண்டாயிரத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு சதுரத்தில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பெரிய வேர்ல்டு ரெக்கார்ட் நடக்குது. Thank you.